நேயர்களுக்கு வணக்கம். puratchitamilar Edappadi K Palaniswami அவர்களோட மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்துல நாற்பத்தி ஒன்பதாவது நாளான இன்னைக்கு நாம கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இயற்கை எழில் சூழ்ந்த வால்பாறை சட்டமன்ற தொகுதியை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வால்பாறை தொகுதியில இருக்கக்கூடிய மக்களோட முக்கிய தொழிலா தேயிலை, தென்னை, நெல் விவசாயம் இருக்கு. புகழ்பெற்ற ஆனைமலை, மாசாணியம்மன் கோயில், டாப் ஸ்லிப் சுற்றுலாத்தலம் இந்த தொகுதியோட சிறப்புன்னு சொல்லலாம். கோவையில டெல்டா பகுதியா கருதப்படுற ஆனைமலைய பழைய ஆயக்கட்டு பகுதி, நூற்றுக்கும் மேற்பட்ட தென்னை நார் தொழிற்சாலைகள், நார்க்கழிவு கட்டி தயாரிக்கும் தொழிற்சாலைகள், அப்புறம் தனியார் தொழிற்சாலைகள், கல்லூரிகள் இந்த தொகுதியில அமைஞ்சிருக்கு. வால்பாறை நகராட்சி, கோட்டூர், ஆனைமலை, வேட்டைக்காரன் புதூர், ஓடையக்குளம் பேரூராட்சிகள் இதெல்லாம் இங்க இருக்கு. இதை தவிர நாயக்கன்பாளையம், அம்பராம்பாளையம் உள்பட பல்வேறு கிராமங்களும் இருக்கு. சினிமா ஷூட்டிங் அதிகமா நடக்கிற இந்த தொகுதியில கவுண்டர், செட்டியார், பட்டியலினத்தை சேர்ந்தவங்க, நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்களும் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்களும் அதிக அளவுல இருக்காங்க. இந்த தொகுதியில மலைப்பகுதியில இருக்கக்கூடிய ஐம்பத்தி நான்கு எஸ்டேட்கள்ல இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட தோட்ட தொழிலாளர்கள் வசிக்கிறாங்க. வால்பாறையோட மேல் தொகுதியான மலைப்பகுதியில தேயிலை உற்பத்தியும், கீழ் தொகுதியான சமவெளி பகுதியில விவசாயம், தென்னை நார் தொழிற்சாலைகளும், கொப்பரை உற்பத்தி இதெல்லாம் முக்கிய தொழிலா இருக்கு. வால்பாறை சட்டமன்ற தொகுதியில இதுவரைக்கும் நடந்த சட்டமன்ற தேர்தல்கள்ல அதிமுக நான்கு முறையும், அதிமுக ஜே அணி ஒரு முறையும், திமுக மூன்று முறையும், காங்கிரஸ் மூன்று முறையும், தமாக ஒரு முறையும் ஜெயிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நடந்த சட்டமன்ற தேர்தல்ல அதிமுகவை சேர்ந்த அமுல் கந்தசாமி ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனாரு. நீண்ட காலம் அதிமுக பயணித்த அமுல் கந்தசாமி இப்போ நம்ம கிட்ட இல்ல அப்படின்னாலும் அவர் தொகுதி மக்களோட தேவைகளை நிறைவேற்றியிருக்காரு. இந்த தொகுதியில குடிமராமத்து திட்டம் மூலமா பல்வேறு கால்வாய்கள், குளங்கள் தூர்வாரப்பட்டுச்சு. ஆனைமலை புதிய தாலுகாவா மாற்றப்பட்டுச்சு. வால்பாறை சாலைகள் சீரமைக்கப்பட்டுச்சு. வால்பாறையில படகு இல்லம் அமைக்கிறது, பிஏபி திட்டம் உருவாக காரணமா இருந்த வி கே பழனிசாமி கவுண்டருக்கு மணிமண்டபம் அமைக்கிறது, இந்த திட்டங்கள் எல்லாமே அதிமுகவுக்கு பலமா இருந்துச்சு. சுமார் இருபது ஆண்டு காலமா குண்டும் குழியுமா இருந்த தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகத்திற்கு சொந்தமான எஸ்டேட் சாலைகள் சீரமைக்கப்பட்டுச்சு. வால்பாறை பகுதியோட மக்களோட மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கிறது வனவிலங்குகள். வனப்பகுதியிலிருந்து விலங்குகள் குடியிருப்பு பகுதியில நுழைஞ்சு உடைமைகளை சேதப்படுத்துறது மட்டும் இல்லாம உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துறதுனால கண்காணிப்பு பணியை தீவிரப்படுத்தணும், வன விலங்குகள்ட்ட இருந்து தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்றதா அங்க இருக்கக்கூடிய மக்களோட கோரிக்கையா இருக்கு.